மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு அமைப்பின் கிளை கேரளாவிலும் துவங்கப்பட்டது. மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு அமைப்பினர் அவர்களது கிளையை கேரளாவிலும் துவக்கியுள்ளனர். கேரள மாநிலம் திருச்சூர் மாவட்டம் பாம்படி கிராமத்தில் உள்ள ஆத்ரியா ரிசர்ச் ஃபவுண்டேஷனில் துவங்கப்பட்டது. இவர்கள் உடல் உறுப்பு தானம், இரத்த தானம், மகளிர் பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு பணிகளை செய்து வருகின்றனர். இந்த அமைப்பினர் கல்வி, மருத்துவம், உணவு ஆகியவை அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் செயல்பட்டு வருகின்றனர். மேலும் இன்றைய தினம் www.peoplerightsprpo.com என்ற இணையதளத்தையும் அறிமுகம் செய்துள்ளனர். இந்நிகழ்வில் இந்த இயக்கத்தின் நிறுவனர் பாலசுப்ரமணியம் மற்றும் வியாசானந்தா சத்குரு சிவயோகி சுவாமிகள், உன்னி சுவாமிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இந்த புண்ணிய நாளில பாம்பாடி தபோவன பூமியில பீப்புள் ரைட்ஸ் ப்ரொடெக்ஷன் ஆர்கனைசேஷனோட வெப்சைட் உலகத்துக்கு ஃபுல்லாக தெரியறதுக்கு இந்த புண்ணிய கர்மம் இங்கே நடக்குது, அனௌன்ஸ் பண்ண போகுது. peoplerightsprpo.com அதுதான் வெப்சைட்டு. அது ஒஃபிஷியலாக இனாகிரேஷன் பண்ணுது. இந்த ஹியூமன் ரைட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ சுவாமிஜி வியாச சுவாமி சொன்னது, என்னோட ஆசிரமத்தோட சேர்மன் TN Seshan தான் இது வந்து ப்ரமோஷன் பண்ணியது. அது அவரே அவர் சேர்மன், அவர் மெடிக்கல் போர்டு. ரொம்ப சந்தோஷம். இந்த வெப்சைட்ல நமக்கு நிறைய ஹியூமன் ரைட்ஸ் மெசேஜ் கிடைக்கும். அதனால இது ஒஃபிஷியல். கடவுள் அனுகிரகத்தினால, குரு பரம்பரையோட அனுகிரகத்தினால இந்த இடத்துல தபோவன பூமியில புண்ணிய குருக்கன்மாரோட பாதத்துல சமர்ப்பிச்சு கொண்டு அவரெல்லாம் நமஸ்காரம் பண்ணிக்கொண்டு இது People's Rights Protection Organisation website ஒஃபிஷியலா inauguration பண்ணது. கடவுளோட அனுகிரகம், மகத்துக்களோட அனுகிரகம். வாழ்க வளமோட.
மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு இயக்கத்தின் பிரம்மாண்டமான இயக்க பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்க வருகிறது. நம்முடைய மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய மாநிலத்தினுடைய மிக வளர்ச்சியை நோக்கி இப்போ நம்முடைய அண்டை மாநிலமான கேரளாவில் இன்று முதல் இந்த பாம்பாடி, திருவிழாமலை பாம்பாடி கிராமத்தில் நாங்கள் துவக்கியுள்ளோம். இதற்கு முழு ஆதரவளித்து இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு இயக்கம் மிக பிரம்மாண்டமான முறையில் மக்கள் பணிகளை மட்டுமே சிறப்பாக செய்து வருகிறது. உடல் உறுப்பு தானம், கண் தானம், இரத்த தானம், மகளிர் பாதுகாப்பு, தொழிலாளர் பாதுகாப்பு உட்பட பல்வேறு பணிகளை செய்து இந்திய திருக்கோயில் பாதுகாக்கும் ஒரு இயக்கத்தை கூட மிக சிறப்பான முறையில் நாங்கள் வழிநடத்தி வருகிறோம். இந்த இடத்தில் கேரளாவினுடைய ஒரு தலைமையகமாக இதை மையமாக கொண்டு மாநில தலைமை அலுவலக திறப்பு விழாவிற்கு எங்களுடைய இயக்கத் தலைவர் திருமதி ருக்மணி தேவி, நம்முடைய ஒருங்கிணைப்பாளர் திரு அட்வொகேட் ரவி சார், இவங்களுடைய மற்றும் மாநில தலைமை நிர்வாகி உட்பட அனைவரும் நாங்கள் வந்திருக்கோம். இதுக்கு நம்முடைய தலைமை தாங்கி வந்திருக்கக்கூடிய எங்களுடைய போற்றுதலுக்குரிய சுவாமிஜி சுனில் சுவாமிஜி அவர்களுக்கும், எங்களுடைய ஆத்மான குருவான திரு சிவகுரு சிவயோகி சுவாமி அவர்களுக்கும் மற்றும் உன்னி சுவாமி அவர்களுக்கும், இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய அமைப்பு கல்வி, மருத்துவம், உணவு, எல்லாருக்கும் கிடைக்காத உணவு கிடைக்கணும், தரமான கல்வி கிடைக்கணும், தரமான மருத்துவம் கிடைக்கணும். அதே போல இங்க இருக்கக்கூடிய அத்தனை ஏழை எளிய மக்களுக்கும் நாங்கள் ஒரு அரசாங்க அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் ஒரு பாலமாக செயல்பட்டு சிறப்பாக செயல்படுவோங்கிறத இந்த நாள் தெரிவிச்சிருக்கோம். இதுதான் எங்களுடைய அமைப்பினுடைய மிக முக்கியமான பணி. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான நாள் என்னன்னா, எங்களுடைய வெப்சைட் உலகம் முழுவதும் பரவக்கூடிய வெப்சைட் எங்களுடைய பொதுச் செயலாளர் அவருடைய ஏற்பாட்டின் பேர்ல இன்னைக்கு நடந்திருக்கு. பொதுச் செயலாளர் திரு முத்துக்குமார், வழக்கறிஞர் முத்துக்குமார் அவருடைய ஏற்பாட்டின் பேர்ல இன்றைய வெப்சைட் வந்து ஓபன் ஆகிருக்குது. www.peoplerightsprpo.com. உலகம் எங்கும் இந்த வெப்சைட் கண்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. கண்டிப்பா எங்களுடைய இயக்கத்தினுடைய வளர்ச்சி பாடுபடணும். எல்லா மக்களும் எங்களோட முழு ஒத்துழைப்பு இருந்து உங்களுக்காக உழைக்க நாங்கள் தயாரிக்கும். நன்றி, வணக்கம்.